தகைமை தனியில் என துவங்கும் திருப்பழனி Thirupugazh. தகைமை தனியில் பகைக்கற்று உருகை தனுமுட்ட வளைப்பவனாலே. தக்க தனி நிலையில் அவள் மீது பகைமை பூண்டு தன் கையில் உள்ள வில்லை நன்றாக வளைக்கும் மன்மதனாலும், தரள திரளில் புரள கரள தமர திமிர கடலாலே. முத்தின் குவைகள் புரள்கின்றதும் நஞ்சின் பிறப்புக்கு இடமானதும் ஒலிப்பதும் இருள் நிறைந்ததுமான கடலாலும், உகை முத்த மிகுத்ததென பகல் புக்கு ஒளி மட்கும் மிகை பொழுதாலே. நட்சத்திரங்கள் முத்துக்கள் நிறைந்தது போல நிரம்பித் தோன்ற பகல் பொழுது போய் ஒளி மங்கி மிஞ்சி நிற்கும் இரவு பொழுதாலும், உற்கை என்பது உகை என்பதாயிற்று. உற்கை என்றால் நட்சத்திரம். அதை உகை முத்த மிகுத்ததென என்று கூறுகிறார். உரையற்று உணர்வற்று உயிர் எய்த்த கொடிக்கு உன நற்பிணையல் தரவேணும். உரையற்றும் உணர்வு அற்றும் உயிர் இளைத்து நிற்கும் கொடி போன்ற என் மகளுக்கு உனது நல்ல மாலையை தந்தருள வேணும். திகை பத்தும் உக கமலத்தனை முற்சிறையிட்ட பகை திரள் வீரா. திசை பத்தும் கலங்கும்படி அல்லது திசை பத்தையும் பார்க்கவல்ல முகங்களைக் கொண்ட பிரம்மனை முன்பு சிறையிட்ட பகைமைத்திரத்தைக் கொண்ட வீரனே. திகழ் கற்பகமிட்டவன கனகத் திருவுக்கு உருகி குழை மார்பா. விளங்கும் கற்பக மரங்கள் நிறைந்த சோலையுள்ள பொன் உலகத்து லக்ஷ்மி தேவசேனை மீது மனமுருகி குழைந்து அணைந்த மார்பனே. பகல கிரண பரண சடில பரமர்க்கு ஒரு சொல் பகர்வோனே. ஞாயிறு போல ஒளி கொண்ட பாரச் சடையினனாம் பரமனுக்கு ஒப்பற்ற உபதேசச் சொல்லிச் சொன்னவனே. பவன புவன செறிவுற்று உயர் மெய் Pazhani குமரப் பெருமாளே. வாயுமண்டலம் வரையும் நிறைந்து புகழால் உயர்ந்த மெய்மை விளங்கும் Pazhani குமரப் பெருமாளே. உரையற்றும் உணர்வற்றும் உயிர் இளைத்து நிற்கும் கொடி போன்ற என் மகளுக்கு உனது நல்ல மாலையை தந்தருள வேண்டும்.
தகைமை தனியேற் பகைகற் றுறுகை தனுமோட்டவளை பவனாலே தரள திரளிற் புரள கரளம் தமர திமிர கடலாலே உகைமுத் தமிகுத் ததெனப் பகல்புக் கொளிமட் குமிகைப் பொழுதாலே உரையற் றுணர்வற் றுயிரெய்த்த கொடி குணநற் பிணையற் றரவேணும் திகைபத் துமுகக் கமலத் தனைமுற் சிறையிட்ட பகை திறல்வீரா திகழ்கற் பகமிட் டவனக் கனகம் திருவுக் குருகிக் குழைமார்பா பகலக் கிரணப் பரணச் சடிலப் பரமக் கொருசொற் பகர்வோனே பவன புவனம் செறிவுற் றுயர்மெய்ப் Pazhani குமரப் பெருமாளே Pazhani குமரப் பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.